Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி ராதிகா அழுதுட்டு இருக்காங்க. கோபி நேராக ராதிகா கண்ணத்திலே பலன்னு ஒன்று விடுறாங்க. பல முறை நான் சொன்னேன், என் ஃபேமிலியில் இருக்க என் அம்மா இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என் அம்மாவை உனக்கு பார்த்தாலே பிடிக்கல. நான் யோசிக்கிறேன், இப்போ யோசிக்கிறேன், உன்னை எதுக்காக என்னுடைய லைஃப்பில் பார்த்தேன், என்னோட லைஃப் அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்மூத்தாக இருந்தது தெரியுமா, உன்னை எப்போ பார்த்தனோ அப்போவே எனக்கு கெட்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன கோபி, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க கோபின்றாங்க. வேற என்னை எப்படி பேச சொல்ற, நீ சொன்னதை கேட்டு நம்பி என் அம்மாவை நான் இப்படி பண்ணிட்டேனே, என் அம்மா என்னை மன்னிப்பாங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் என் அம்மா எனக்காக மட்டுமே இருந்தாங்க. நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சாலும் எனக்காக அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி நான் பண்ணிட்டேனே, என்னால் என்னை மன்னிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம கோபி வந்து. இல்லை கோபி, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால நடந்தது, என்னை மன்னிச்சிடுங்கன்றாங்க. போதும் ராதிகா, இதுக்கு மேலே உனக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நான் ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நான் நடந்துக்க போறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினதும் உடனே கோபி கிட்ட ராதிகா வந்து, என்ன சொல்றீங்க கோபி, அப்படி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? உனக்கு எனக்கு இப்போ இல்லை எப்பவுமே செட் ஆகாது, இதுக்கு மேலே நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு சொன்னது. வேண்டாம் கோபி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நான் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை வேணுமான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ராதிகா. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.